உணவு விஷயத்தில் எதெல்லாம் பித்தத்தை கூட்டுகிறதோ, பித்தம் அப்படிங்கிற சொல்கிற வார்த்தைங்கிறது வந்து வெறும் அந்த பைல் அப்படின்னு சொல்கிறதோட ஒப்பிட முடியாது. நவீன அறிவியலில் பைல் அப்படின்னா வந்து நம்மளுடைய ஈரலிலிருந்து சுரக்கக்கூடிய அந்த பித்த திரவத்தை தான் பைல், அதைத்தான் வந்து சித்த மருத்துவமும் பாரம்பரிய மருத்துவ முறைகளும் சொல்லக்கூடிய பித்தத்தோடு ஒப்பிடுகிறார்கள். அது மட்டும் கிடையாது, பித்தம் அப்படிங்கிறது மனம் சார்ந்த விஷயம், சீரணம் சார்ந்த விஷயம், பல்வேறு சுரப்புகள் சார்ந்த விஷயம். அதை சரியாக வைத்து கொண்டால் நமக்கு இந்த பித்த தலைவலி வராமல் தடுக்கலாம். எப்படி இருக்கிறது? முதல்ல வந்து எண்ணெய் பலகாரங்கள் அதிகம் எடுக்கக்கூடாது, ஆயிலி ஃப்ரைடு ஃபுட்ஸ் எடுக்கக்கூடாது. எதெல்லாம் சீரணத்திற்கு ரொம்ப தாமதமாகிறதோ, ஒரு சாப்பாடு சாப்பிட்டா அது ஒரு ஓரிரு மணி நேரத்தில் முழுமையாக ஜீரணித்து முழுமையாக உட்கிரகிக்கணும். அதுதான் நல்ல உடலுக்கு இலக்கணம், அந்த சாப்பாட்டுக்கும் இலக்கணம். அப்படி இல்லாமல் காலையில் சாப்பிட்ட ஒரு உணவு இரவு வரைக்கும் எதுக்கழிச்சிக்கிட்டே இருக்குது, இல்லை வயிறு கும்முன்னு இருக்குது, பசியே வந்து வரமாட்டேங்க அப்படின்னா அது வந்து ஒன்று அந்த உணவில் பிரச்சனை, இல்லைன்னா அந்த உணவை சீரணிப்பதில் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. ஸோ சீரணிப்பதற்கு இலகுவாக உள்ள ஆவியில் வெந்த உணவுகள், பழங்கள், இந்த மாதிரி விஷயத்தை எடுத்துக்கொள்ளணும். ரொம்ப எண்ணெய் பலகாரம், மைதாவில் செய்த அந்த பரோட்டா மாதிரி உணவுகளை எடுக்கக்கூடாது.